طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي أيها المبعوث فينا جئت بالأمر المطاع.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட அருள்மறை வசனத்தில் அல்லாஹு தஆலா மரங்களை பற்றி எடுத்து சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலே கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட இடங்களிலே மரங்கள் தொடர்பாக அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கிறான். சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுதும் கூட மரங்கள் அடர்ந்த சோலையாகத்தான் சுவனம் இருக்கும் என்பதையும் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் அந்த உயர்ந்த நசீபையும் தந்தருள்வானாக. அதே போல நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த muslim என்றும் பிறருக்கு பயனுள்ளவராகத்தான் வாழ்வார். ஒரு சிறந்த muslim என்றால் என்றும் மற்றவர்களுக்கு பயனுள்ளவராகத்தான் வாழ்வார். அந்த பயன் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதற்கு உதாரணமாக கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரீத்தம்பழ மரத்தை தான் உதாரணமாக சொன்னார் என்று பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிப்பான், அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா தூதி உகுலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நம்முடைய ஈமானுடைய உயிர் நாடியான கலிமாவை, நம்முடைய ஈமானுடைய உயிர் நாடியான கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஈமானுடைய உயிர் நாடியான அந்த கலிமாவை அல்லாஹு தாலா ஒரு நல்ல மரத்திற்கு உதாரணமாக சொல்கிறான். அல்லாஹ் ஒன்றை ஒப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் அது சாதாரணமானதாக இருக்குமாங்கிறதை யோசிச்சு பார்க்கணும். இந்த கலிமாவை அல்லாஹு தாலா ஒரு நல்ல மரத்திற்கு ஒப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் நம்முடைய ஈமானிய வாழ்விற்கு மரங்களிலிருந்து நிறைய பாடங்கள் இருக்கிறது என்று பெருமக்கள் இந்த ஆயத்தினுடைய விரிவுரையில் சொல்வார். நம்முடைய ஈமானுடைய வாழ்வுக்கு மரங்களிலிருந்து நிறைய பாடங்கள் இருக்கிறது. முதல்ல மரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல சூழல் இருந்தால்தான் அது செழுமையான சிறந்த மரமாக உருவாகும். ஒரு மரம் உருவாகணுமானா அதுக்குண்டான நல்ல சூழல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மரம் செழுமையான நாம் நினைக்கின்ற விதத்திலே அந்த மரங்கள் என்பது உருவாகும். அதே போல ஒரு ஈமானிய சூழல் தான் ஒரு மனிதனுடைய ஈமானை மென்மேலும் வளரச் செய்யும்.
தொழுவதற்கு, நம்முடைய கலாச்சாரத்தை பேணுவதற்கு பள்ளிகளோடு ஆலிம்களோடு நல்ல தொடர்புள்ள ஒரு இடங்கள். அப்படி ஒரு இடத்தில் நாம் அமைந்திருப்பதுதான் நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும். அப்ப எப்படி ஒரு நல்ல மரம் ஒரு நல்ல சூழலில் வளர்கிறதோ அதை போல் நாம் ஒரு ஈமானிய சூழலில் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய உயர்வுக்கும் அது காரணமாக இருக்கும் என்று பெருமக்கள் மரத்தோடு ஒப்பிட்டு சொல்வார். அதே போல புதைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மரம் தான், அந்த விதை தான் மரமாக வளர்கிறது. தன்னை அழித்துக் கொள்கின்ற, தன்னை மறைத்துக் கொள்கின்ற, தன்னை புதைத்துக் கொள்கின்ற ஒரு விதைதான் பெருமரமாக உருவாகும். அதே போல் ஒரு நல்ல மூமின் யார் என்று சொன்னால், தான் என்ற அகந்தையை யார் அழித்து விடுகிறானோ அவன் தான் சிறந்த மூமின். அல்லாஹ் நம்மையும் அப்படி ஆக்கி அருள வேண்டும். நமக்கு என்னங்க இருக்குது? நமக்கு நம்முடைய பெரும நமக்கு என்ன இருக்குது? ஒரு பொருளாதாரத்தை ஒரு ஆளுக்கு கொடுத்தா கூட நான் கொடுக்கிறேன்னு நினைக்க கூடாதான். மினல்லா இலல்லா, என் ரப்பு தந்தான் ரப்புக்காக கொடுக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். நம்முடைய பெருமக்கள் நமக்கு உதாரணம் சொல்கிறார். அது கூட நமக்கு என்னத்தை கொண்டு வந்தோம், நாம் எதை கொண்டு வந்தோம்? எனவே மினல்லா அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்தது, இலல்லா அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்று ஒரு நிலை வருமானால் அதுதான் உண்மையான ஒரு ஈமானிய பண்பு என்று சொல்வார். அதனாலே ஒரு மனிதன் தன்னை அவன் எப்பொழுது மறைத்துக் கொள்கிறானோ அப்பொழுதுதான் அந்த மனிதன் ஈமானிய சூழலில் வளர்கிறான். எப்படி மரம் ஒரு விதையாக அது தன்னை மறைத்துக் கொள்கின்ற பொழுது அந்த மரம் வளர்வதை போல. உலகத்திலே எவ்வளவு பெரிய அமலா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கல்விமானாக, எப்படிப்பட்ட நல்ல அமல் செய்யக்கூடியவராக, எப்படிப்பட்ட தவத்தை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்தாலும் சரி, பெருமைன்னு இருந்துச்சுன்னா அவருடைய ஈமானிய பண்பு என்பதை அழிந்து போகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சாதாரணமானது. உலகத்தில் அழிந்தவர்களுடைய வரலாறை குர்ஆன் எத்தனை பேரை சொல்கிறது? ஃபிரௌனை சொல்கிறது, ஃபிரௌனை சொல்கிறது, காரூனை சொல்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா ஃபிரௌனை சொல்கிறான், காரூனை சொல்கிறான், நம்ருதை சொல்கிறான், இப்லீஸை சொல்கிறான். எல்லாம் அழிந்ததற்கான காரணம் பெருமை, பெருமை. அதனால நாம எதை கொண்டு பெருமை அடிக்க வேண்டியது அப்படிங்கிறது நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை. நாம் ரப்பு தந்தான், ரப்பு ஒரு அமலை செய்வதற்கு கூட அல்லாஹ் கருணை செய்தான், அவ்வளவுதான். ஈயாக்க நஅபுது, அவ்வளவுதான். அல்லாஹுவை வணங்குகிறோம் ரப்பே உன்னிடத்தில் அந்த இபாதத் செய்வதற்கு கூட உன்னுடைய உதவிதான் தேவை. அதுக்கு ஒரு எண்ணம் வரணும், அதுக்கு ஒரு ஆசை வரணும், அதுல ஒரு ஈடுபாடு வரணும். அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டுதான் என்று பெருமக்கள் சொல்வார். அதனாலே ஒரு மனிதன் தன்னை மறைத்துக் கொள்கின்ற பொழுது, தன்னைத்தான் பெருமை என்ற ஒரு நிலையிலிருந்து அழித்துக் கொள்கின்ற பொழுது அவன் ஒரு மனிதன் உயர்கிறான் என்று பெருமக்கள் சொல்வார். இது மாதிரி மரம் சொல்லக்கூடிய மூணாவது பாடம் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமா தான் மரம் வளரும். எடுத்த உடனே படாது வளர்ந்துறாது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா வளரும். ஆனால் அப்படி வளர்ந்தாலும் கூட நீடித்து நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. இன்னைக்கு உள்ள துன்யா எப்படின்னா, இன்னைக்கு உழைக்கணும், நாளைக்கு என்ன செய்யணும், பணக்காரன் ஆயிரும். அப்படிதான் இன்னைக்கு உள்ள உலகம்.
அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 கட்டம் இருக்குது. முதல் கட்டம் சிரமம் ஜாஸ்தியா இருக்கும், பயன்கள் கம்மியா இருக்கும். ரெண்டாவது கட்டம் சிரமமும் பயனும் கிட்டத்தட்ட ஓரளவா இருக்கும். மூணாவது கட்டம், இந்த ரெண்டு கட்டம் ஒழுங்கா இருந்தா மூணாவது கட்டம் என்பது சிரமம் கம்மியா இருக்கும், பயன் ஜாஸ்தியா இருக்கும். இதுதான் ஒரு உண்மையான வளர்ச்சியினுடைய நிலைப்பாடு. ஆனா இன்னைக்குள்ள நிலையில எந்த சிரமமும் இருக்கக்கூடாது, ஆனா பயன்பாடு மட்டும் இருக்கணும் என்று நினைத்தால் அது ஒரு முறையான வளர்ச்சி அல்ல, அது முறையான வளர்ச்சியும் அல்ல. திடீரென்று கிடைக்கக்கூடிய செல்வமோ வெற்றியோ செல்வாக்கோ எல்லாம் சீக்கிரம் தவறி போயிடும் செய்யும். எல்லாம் சீக்கிரம் வேகமா வளருது மாடு. 20 வருஷம் தான் கிட்டத்தட்ட அதனுடைய வளர்ச்சிங்கிறது, அதனுடைய ஆயுள்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு உட்பட்டு தான். ஆனால் மரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வளர்கிறது, நூற்றாண்டை கடந்து நிற்கிறது. 100 ஆண்டுகள், 150 ஆண்டுகள் அதையும் தாண்டி நிற்கக்கூடிய மரங்கள் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதனால நம்முடைய வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு தான் வளர்ச்சி, இல்லைன்னா அதுக்கு பேரு வீக்கம்னு பேரு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைப்பாடுதான் உண்மையிலே வளர்ச்சி. அது மாதிரிதான் ஈமான் என்பது ஒரு மனிதனிலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமாக வளரக்கூடிய ஒரு நிலை போன்றது, மரத்தை போல என்று பெருமக்கள் சொல்வார். அது மாதிரி மனம் மிக்க அந்த மரங்கள் எல்லாம், உதாரணமா ஏலக்காய் இருக்குது, குருமிளகு இருக்குது, இதுவெல்லாம் ஒரு பெருமரங்களின் நிழலில் வளர்கிறது. இதெல்லாம் வளருது எப்படின்னு பார்த்தா ஒரு பெருமரங்களினுடைய நிழலில் வளர்கிறது. மரத்திலிருந்து நாம் பாடம் எடுக்க வேண்டிய ஒரு நிலை, நல்ல நிலையிலே நல்ல மனிதர்களுடைய துணை நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மனத்தை நமக்கு தரும், நல்ல ஒரு மனத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். வரலாற்றிலே யாரெல்லாம் பிரகாசித்தார்களோ, வாழ்க்கையில யாரெல்லாம் பிரகாசித்தார்களோ அவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பான மனிதர்களிடத்தில் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், பாடம் பயின்றிருக்கிறார்கள், நெருக்கமாக இருந்திருக்கிறார். வாழ்க்கையில பிரகாசித்த மனிதர்கள் யாரை வேண்டுமானாலும் எடுங்கள். சஹாபாக்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து என்ன? கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹபத்தில் இருந்தார், அவ்வளவுதான். அதுதான் எல்லா விதமான மேன்மைக்கும் காரணம். அது மாதிரி வாழ்க்கையிலே பிரகாசித்த யாரை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, யாரை எடுத்து பார்த்தாலும் அவர்களெல்லாம் ஒரு சாலிஹான பாக்கியமான ஒரு நல்ல மனிதருடைய தொடர்பிலும் ஒரு நல்ல மனிதருடைய நிழலிலும் அவர்கள் வளர்ந்திருப்பார்கள். அதனால் அவருடைய காரியங்கள் பிரகாசித்து மரங்களைப் போல, நல்ல மனமுள்ள மரங்களைப் போல இவர்களும் மணப்பார்கள், நல்ல பெருமரங்களுடைய நிழலில் அது வளர்வதைப் போல. அது மாதிரிதான் ஒரு மரம் கீழே எந்த அளவுக்கு வேர் விடுதோ அந்த அளவுக்கு தான் மரங்களுடைய வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. கீழே எந்த அளவுக்கு வேர் விடுகிறதோ, ஆழமான விரிவான வேர் விட்டு அந்த மரம் இருக்குமானால் அது நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கும். அதே போலதான் நம்முடைய தனிமை ரகசிய வாழ்க்கை பரிசுத்தமாக எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நாம் உயர்வோம்.
ஒரு மனிதனுடைய பேச்சை கொண்டு அல்ல, ஒரு மனிதனுடைய வெளிப்பாட செயல்களை கொண்டு அல்ல, ஒரு மனிதனுடைய கல்வியை கொண்டு அல்ல. அவருடைய ரகசிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ரகசிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த ரகசிய வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்குமானால் நிச்சயமாக அது மேன்மையான ஒரு உண்மையான வளர்ச்சியை நோக்கிய ஒரு நிலையாக இருக்கும் என்பதிலேயும் நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவார். அது மாதிரி பூமியிலிருந்து மரங்கள் பலவற்றை பெறுகிறது. பூமியிலிருந்து தான் நைட்ரஜனை பெறுகிறது, பூமியிலிருந்து தான் கால்சியத்தை பெறுகிறது, தண்ணீரை பெறுகிறது, சூரியனிடத்திலிருந்து சக்தியை பெறுகிறது, காற்றிடமிருந்து ஆக்சிஜனை பெறுகிறது. இப்படி மற்றவைகளிடத்திலிருந்து பெறுகிறது. ஆனால் தான் பெற்றதை விட மிக சிறப்பாக மற்றதற்கு கொடுக்கிறது. தான் எவ்வளவு பெறுகிறதோ அதை விட கூடுதலா இங்கிருந்து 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 எல்லாவற்றிலிருந்தும் பெற்றதை விட கூடுதலாக கொடுக்கிறது. அது மாதிரி மரங்களை போல் நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாமா ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பற்றி பிரபலமான வரலாறு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப மனசு உடைஞ்சு போனாங்களாம். நாம எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கை தானே வாழ்றோம், நம்மளை போட்டு இந்த பாடுபடுத்துறாங்களே நினைக்கிறாங்களாம் நம்மளை போட்டு. நேற்று பயான் முடிச்ச பிறகு ஒரு ஆள் வந்து பயானை கேட்டுட்டு சொன்னார், ஹசரத் கண்ணுக்கு தெரியாத சில ஆட்களால நல்ல உதவி இருக்கும் அப்படிங்கிற அந்த பயான் மாதிரி நல்ல நெருக்கமானவங்களால என்னென்ன கெடுதல் இருக்கும் அந்த பயானை சொல்லுங்களேன். அவர் என்ன அனுபவிச்சிருக்கிறாரோ தெரியல நமக்கு. அதனால அதாவது எதை அவர் பெறுகிற மரங்கள் என்பது மற்றதிலிருந்து எப்படி பெறுகிறதோ அதை விட கூட அது மாதிரி அல்லாமா ஷிபிலி நாம ரஹ்மத்துல்லாஹி அவங்க ரொம்ப மனசு உடைஞ்சிருந்தாங்க. நாம எல்லாருக்கும் நன்மை தானே நாடுறோம், ஆனா நமக்கு இன்னும் கெடுதல் பண்றாங்களே என்றெல்லாம் நினைத்தவுடன்தான் ஒரு மரத்தை கடந்து செல்லும் பொழுது மரம் பேசுவதை போல் உணர்ந்தார்கள். யா ஷிபிலி குன் மிஸ்லி எர்மீனனி பில் அஹ்ஜார் அரிமீஹிம் பில் அஸ்மார். ஷிபிலி அவர்களை என்னை போல் ஆகிவிடுங்கள், கல் கொண்டு என்னை அடிக்கிறார்கள், நான் பழங்களை அல்லவா கொடுக்கிறேன். கல்லை கொண்டு என்னை அடிக்கிறார்கள், நான் பழங்களை அல்லவா கொடுக்கிறேன். அது மாதிரி ஆகிவிடுங்கள் என்று மரம் பாடம் சொல்லதாக சொல்வார். உலகத்துல மரங்களினால் மனிதன் பெறக்கூடிய பயன்கள் கொஞ்ச நஞ்சமா? கொஞ்ச நாளைக்கு முன்னால் நான் ஒரு கவிதை பார்த்தேன், ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்குது. அந்த கவிதை மரங்களிலிருந்து என்னென்ன கிடைக்குது? உண்ண கனி, கனின்னு எடுத்து பார்த்தா எவ்வளவு கனிகள் இருக்கு, எவ்வளவு பழங்கள் இருக்குது, எத்தனை வகையான பழங்கள், பல்லாயிரக்கணக்கான பழங்கள். உண்ண கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து. ஒவ்வொன்னையும் விரிச்சு பேசலாம். அடைய குடில், குடில் என்னங்க வீடு, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, அழகு வேலி, ஆட தூளி, தூளின்னா தொட்டிலோ ஊஞ்சலோ சொல்றோம் இல்லையா? ஆட தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரங்களை பத்தி எழுதுறார் எழுதுறார் கவிதையில் அவ்வளவு. தொட்டில் மரத்தின் உபயம், நடைவண்டி நடக்க ஆரம்பிக்கிறோம், நடைவண்டி மரத்தின் உபயம், படிக்கிறான் பென்சில் பலகை மரத்தின் உபயம், படுக்கிறான் கட்டில் மரத்தின் உபயம், அது மாதிரி தலையணை பஞ்சு மரத்தின் உபயம், பாதுகை ரப்பர் செருப்பு மரத்தின் உபயம். மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் சொல்வார். அது மாதிரி மரங்களினுடைய பயன்பாடுகள்ங்கிறது கொஞ்சம் நஞ்சம், ஏராளமான பயன்பாடு. ஒரு சிறந்த முஃமின் ஒரு நல்ல மரத்தை போல, ஒரு நல்ல மரத்தை போல் தான் இருக்க வேண்டும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. ஆனால் இந்த மரத்துக்கு ஒரே ஒரு அபாயம் அதுக்கு இருக்குது. அதாவது காடு பகுதியில நீங்க போகும் பொழுது அங்க எழுதியிருப்பாங்க, நீங்க வந்து இங்க தீக்குச்சிகளை பயன்படுத்தாதீர்கள், ஒரு மரத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான தீக்குச்சிகள் உருவாகிறது, ஒரு தீக்குச்சி பல்லாயிரக்கணக்கான மரங்களை அழிக்கிறது, கவனமா இருங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு மனிதனுடைய அழிவிற்கு காரணமா சக மனிதனாகவும் இருப்பாங்க. நேற்று ஒரு ஆள் சொன்ன பையனையும் செய்தாச்சு. அதனால சக மனிதனுடைய அந்த நிலைப்பாடு. அதனாலதான் அல்லாஹு தாலா ஹசதை கொண்டு குர்ஆனை முடிக்கிறான். குர்ஆன் ஷரீஃப் முடிக்கும் பொழுது வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசதுன்னு வருது இல்லையா, அது வந்து தானும் அழிக்கிறான் மற்றவர்களையும் அழிக்கிறான் ஹசது என்பது. அதனாலே ஒரு நல்ல மரத்தை போல நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக என்றும் இருக்க வேண்டும் என்ற ஆசையை மரங்களை அல்லாஹ் உதாரணமா சொல்லக்கூடிய இந்த ஆயத்திலிருந்து நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சிறந்த மனிதர்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.